ஜென்ம ஜென்மோ ஜென்மி ஸ்ரீசரண் ஸ்ரீ பாக்ய சாய். அனைவருக்கும் சாய் சுப நமஸ்காரங்கள். நிலக்கோட்டையிலிருந்து Sai Umesh. ஓம் ஸ்ரீ சத்குரு பகவான் பாட்டி சித்தரின் லீலாமிருதம் 18. ஒரு நாள் திருமதி பரணி மீனா அவர்கள் பாட்டியை பார்க்க சென்ற தருணத்தில் ஒரு தம்பதியினர் பாட்டியிடம் அழுது கொண்டும் தீவிர பிரார்த்தனைகளோடும் 10 வகையான பூக்கள் பழங்கள் என பாட்டிக்கு படைத்து வழிபாடு செய்து கொண்டிருந்தனர். பாட்டி அரைகுறை ஆடைகளுடன் பல நேரங்களில் காட்சியளிப்பார். அதை ஆன்மீக மார்க்கத்தில் அவதூத நிலை என்று அழைக்கின்றனர். பாட்டி தம்பதிகளை பார்த்து தனது பிறப்புறுப்பை சுட்டிக்காட்டி இதுபோல் பிறக்கும் போ என கூறிவிட்டு ஆரஞ்சு பழங்களையும் வேறு சில பழங்களையும் தூக்கி வீசினார்கள். தூக்கி எறிந்த அத்துணை பழங்களும் சரியாக அவர்களின் மடியின் மீது வந்து விழுந்தது. திருமதி பரணி மீனா அவர்களுக்கு அத்தம்பதிகளை பற்றி தெரிந்து கொள்ளும் ஆர்வமும் அவர்களின் பிரார்த்தனை என்னவாக இருக்கும் என்னும் ஆவலும் மேலிட அவர்களை பற்றி விசாரிக்க அவர்களோ ஆபரண தொழில் செய்து வரும் நாங்கள் திருச்சியை சேர்ந்தவர்கள் என்றும் பெயர் கருப்பையா என்றும் கடந்த 10 ஆண்டுகளாக பல மருத்துவம் பார்த்தும் பல கோயில்களுக்கு சென்று வழிபட்டும் பல ஜோதிடர்களின் ஆலோசனை கேட்டும் பலன் இல்லாமல் குழந்தை பாக்கியம் இல்லாது இருக்கிறோம் என்றும் பாட்டியை பற்றி கேள்விப்பட்டு வழிபட்டு வரமாங்கவே வந்துள்ளதாகவும் கூறினர். திருமதி பரணி மீனா அவர்களும் அத்தம்பதிகளிடம் பாட்டி தனது பிறப்புறுப்பை சுட்டிக்காட்டி வாக்கு கூறியதால் விரைவில் உங்களுக்கு பெண் குழந்தை பிறக்கும் என ஆறுதல் கூறி அவர்களுடைய தொலைபேசி எண்ணை வாங்கிக் கொண்டும் தன்னுடைய தொலைபேசி எண்ணையும் கொடுத்துள்ளார். இச்சம்பவத்திற்கு பிறகு சுமார் 1.5 மாதம் கழித்து அத்தம்பதியினர் திருமதி பரணி மீனா அவர்களை தொலைபேசியில் தொடர்பு கொண்டு 10 ஆண்டுகளுக்கு பிறகு என் மனைவி கருவுற்றிருக்கிறாள் என மகிழ்ச்சி பொங்க பாட்டிக்கு நன்றி தெரிவித்துள்ளனர். 10 மாதங்கள் கழித்தும் தனக்கு பெண் குழந்தை பாட்டியின் கருணையால் பிறந்துள்ளது என்றும் தெரிவித்து தங்களது மகிழ்ச்சியை பகிர்ந்து கொண்டனர். மேலும் பிறந்த பெண் குழந்தையின் போட்டோவை வாட்ஸ்அப்பில் அனுப்பி வைத்தார்கள்.
பாட்டி சின்ன குழந்தையாக இருந்தால் எப்படி இருப்பார்களோ அப்படியே அப்பச்சிலம் குழந்தையும் பாட்டியின் முகஜாடையில் அழகாக இருந்தது என்பது குறிப்பிடத்தக்கது. இன்று வரை திருச்சி கருப்பையா தம்பதியினர் பாட்டியின் தீவிர பக்தர்களாக நன்றியுடனும் விசுவாசத்துடனும் இருந்து வருகிறார்கள். இந்த லீலாமிர்தத்தை தனது விழியாலும் செவியாலும் பருகும் அன்பர்களின் குடும்பங்களில் குழந்தை பாக்கியம் இல்லாத தம்பதியினருக்கு குழந்தை பாக்கியத்தை நமது பகவான் பாட்டி தந்தருளட்டும். ஓம் ஸ்ரீ சந்தான பாக்கியம் தரும் பகவான் பாட்டி நாராயணி தேவியே போற்றி போற்றி போற்றி. ஜெய் குரு பாட்டி, ஜெய் குரு பாட்டி, நற்பவி பாட்டி.